vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் எதை சொன்னாலும் கேட்பவர்கள் காது கொடுத்து கேட்பார்கள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியம் நல்லபடியாக முடியும். அப்படி முடிக்க வேண்டிய பொறுப்பு இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள் இந்த நாள். எதிலும் வெற்றி, போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி, எல்லா வகையிலும் இன்று உங்களுக்கு வெற்றி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன் மீது பழி வரக்கூடாது என்பதை முன்னிறுத்தி ஒரு சில செயல்களை செய்தால் பழி வராது, புண்ணியம் வந்து சேரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லோர்கள் போற்றுகின்ற ஒரு நல்ல வேலையை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள், புகழ் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், நல்ல விஷயங்கள் நடக்கும் நாள், நடக்கும் விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரையில் வெயில், மார்கழியில் குளிர், இது இயல்பு. எப்படியும் மாறி மாறி வரத்தான் செய்யும். நேற்று நன்றாக இருந்தது, இன்று கொஞ்சம் சுமாராக இருக்கிறது, நாளை நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கை தோன்றும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதை எதிர்பார்த்து நீங்கள் முயற்சி செய்தீர்களோ அது நல்லபடியாக முடியும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆராய்ந்து பார்த்து எதையும் செய்தால் அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே யாருக்கும் ஏற்படாது. இன்றைய தினம் செயலில் ஆராய்ந்து பார்த்து எதையும் செய்யுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலமாக பல சாதனைகளை நீங்கள் புரியும் நாள். பேச்சால் வெல்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இந்த வள்ளுவர் வாக்கு நினைவுக்கு வந்து இனிமையாக பேசி நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது உங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு லட்சிய நோக்கோடு பணிபுரிந்து அதை அடையும் நாளாக காட்டுகிறது. சாதனை ஒன்றை புரியும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனது உள்ள கிடக்கையை, லட்சியத்தை சொல்ல வேண்டிய இடத்தில்தான் சொல்ல வேண்டும். சொல்லக்கூடாத இடத்தில் சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லி நல்ல ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்பம் துன்பம், பகல் இரவு, செலவு லாபம் இப்படி மாறி மாறி வரத்தான் செய்யும். இன்று லாபம் என்றால் நாளை நஷ்டம், இன்று நஷ்டம் என்றால் நாளை லாபம். இந்த உலக நியதியை நீங்கள் உணரும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். செலவு கொஞ்சம், அந்த செலவால் பெறுகின்ற வரவு மிக மிக அதிகம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மட்டற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தும் நாள். நீங்களே எதிர்பாரா நன்மை, எதிர்பாராத லாபம் வந்தால் இந்த மட்டற்ற மகிழ்ச்சி வரத்தானே செய்யும், வந்துவிட்டது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டம் போட்டு செயலாற்றினால், திட்டம் போட்டபடி செயலாற்றினால் எந்தவித நஷ்டமும் வராது, லாபம்தான் வரும். அப்படிப்பட்ட லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வழியினில் செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த பணி செய்தாலும் அந்த பணி சிறக்கும். ஒரு சாதனையை நீங்கள் உருவாக்கலாம் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று போனால் இன்னொன்று, ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும், ஒரு வேலை இல்லை என்று போனால் இன்னொரு வேலை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பிய நன்மைகள் நடக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் இதனால் நன்மை என்ன தீமை என்ன என்று பகுத்து ஆராய்ந்து நன்மையை கருதி செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு காட்டுகிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்பமாகவே எப்போதுமே நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் விழிப்புடன் இருந்தால் வருகின்ற தீமைகளை இனம் காணலாம். அப்படி நீங்கள் இனம் காணும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில புது உறவுகள் வரும். அப்படி வரும் உறவுகள் உங்களுக்கு நல்ல சில வரவுகளையும் கொண்டு வரும். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவான பழக்கம் வைத்து கொண்டால் அடுத்தவர்களால் நமக்கு தீமை ஏற்படாது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் நடக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.